வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோன்னா, அய்யனேரி ஊர் பக்கத்தில் ரோட்டு மேலே 15 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த இடத்த பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இடம் கோவில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 2 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. அதாவது புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நீங்கள் சுபாநகர் பிள்ளையார் கோயிலுக்கு வந்து, பிள்ளையார் கோயிலிருந்து அய்யனேரி ஊருக்குள்ளே ஒரு ரோடு போகும் சுபாநகர் பக்கத்தில். அந்த ரோட்டில் ஸ்ட்ரைட்டாக போனால் லெஃப்ட் சைடில் கொம்மங்குளம் படந்தவழி அந்த ரோடு வந்து ஒரு பாதை போகும். அந்த ரோட்டில் தான் இந்த 15 சென்ட் நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த 15 சென்ட் டோட்டலாக 5 பிளாட்டாக இருக்குது. வடக்கு பார்த்த பிளாட்டு, அதான் ஒரு பிளாட் வந்து உங்களுக்கு ரோட்டு மேலே அமையும். டோட்டலாக 5 பிளாட்டு சேர்ந்து மொத்தமாக தான் தருவாங்க. மொத்தம் 15 சென்ட். வடக்கு சைடில் 20 அடி பாதை, மேற்கு சைடில் ரோடு, ஃப்ரண்டேஜ் வந்து உங்களுக்கு 35 அடி கிடைக்கும். டோட்டலாக 15 சென்ட், டோட்டலாக 5 பிளாட்டு. சைடில் வடக்கு சைடில் வந்து 20 அடி ரோடு, மேற்கு சைடில் வந்து தார் ரோடு. தார் ரோடு வந்து இப்போ புதுசாக போட போகிறாங்க. ஏற்கனவே ரோடு இருக்குது, அது வந்து இப்போ புது ரோடு வந்து அதில் போட போகிறாங்க. பார்ட்டி ஒரு சென்ட் என்ன ரேட் சொல்கிறாங்கன்னா, ஒரு சென்ட் 1.5 லட்சம்னு சொல்கிறாங்க. மொத்தமாக 15 சென்ட் சேர்த்து தருவாங்க. கார்னர் இது. உங்களுக்கு சைடில் வடக்கு சைடில் 20 அடி ரோடு வந்துடும், மேற்கு சைடில் தார் ரோடு வந்துடும். அருமையான லொக்கேஷனில் இருக்குது, ஊர் பக்கத்துலேயே இருக்குது. டோட்டலாக 15 சென்ட். Thank you friends.